அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைய பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி காலையில் சனிக்கிழமை கஷ்டங்கள் தீரன்ட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் அப்படியே தீராத கஷ்டங்கள் இருக்கோ, ஐயோ சாமி வாழ்க்கையே நொந்து போச்சு, போதும் எனக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சா போதும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து நான் சொன்ன அந்த சிம்பிளான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் செஞ்சு உடனடி பலன் கிடைச்ச ஒரு பரிகாரம்னே சொல்லலாம். நல்ல விஷயங்களை கூவி கூவி தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அதிசயமான ஒரு அபூர்வமான ஒரு நல்ல பதிவு போடும்போது அது அந்த அளவுக்கு பெருசாக ரீச் ஆகிறது இல்லை. அதன் பிறகு கமெண்ட்ல வந்துட்டு நிறைய கஷ்டமாக இருக்குது, வாழ்க்கையே கஷ்டமாக இருக்குது, அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்குறீங்க. நான் இப்படி டைட்டில்லையே வச்சும் வந்து கூட நீங்கள் அதை பார்த்து பலனடைய மாட்டேங்கிறீங்க. இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது வரைக்கும் பார்க்கலனாலும் சரி அந்த பரிகாரத்தை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அதை சனிக்கிழமை நாளில் தான் செய்யணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கும் நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி தவற விட்டவங்க அடுத்த வாரம் சனிக்கிழமை கூட செய்யலாம். தயவு செஞ்சு எல்லாருமே அதை பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பதிவு அது. ரொம்ப பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் இவ்வளவு முறை வந்து அழுத்தி சொல்கிறேன். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போது வருகின்ற 27ஆம் தேதி திங்கட்கிழமை நமக்கு மாலை 5:08 பஞ்சமி திதி வந்து துவங்குதுங்க. இது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி. இந்த திதி நேரம் என்னைக்கு முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மதியம் 3:26 முடியுது. இப்படி 2 நாளில் திதி நேரம் இருக்கிறதுனால எந்த நேரம் நம்ம வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளே வந்து வழிபாடு செய்யுங்க. மிக சிறப்பான பலன் வந்து கிடைக்கும். அந்த நாளை தவற விட்டவங்க வேணா செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்கு இடையே உள்ள பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி வழிபாடு செய்யுங்க. சென்ற பதிவில் செவ்வாய்க்கிழமை 6 to 10ன்னு தவறுதலாக சொல்லிட்டேன். அது திங்கட்கிழமை 6 to 10. ஏன்னா செவ்வாய்க்கிழமை மதியம் 3:26 நமக்கு திதியே வந்து முடிஞ்சிடுது. அதன் பிறகு வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க இப்போ சாதாரணமாக செவ்வாய்க்கிழமை நாளில் எப்படி வாராகி அம்மன் வழிபாடு செய்வோமோ அந்த கணக்கில் தான் வரும். பஞ்சமி திதி கணக்கு வந்து வராது. ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்கோ அந்த திதியை அந்த நாள் முழுவதும் தொடரும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இருந்தாலும் வாராகி அன்னை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அந்த திதி நேரம் அப்படிங்கிறத ரொம்ப வந்து கவனமாக நோட் பண்ணுவாங்க.
அவங்களுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து திங்கட்கிழமையே வந்து 6 to 10க்குள்ளே வழிபாடு செஞ்சுக்கோங்க. மிஸ் பண்ணீங்கன்னா மட்டும் செவ்வாய்க்கிழமை காலையில் 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே வழிபாடு செஞ்சுக்கோங்க. சரி, எந்த மாதிரி பூஜை செய்யணும், என்ன நிவேதனம் செய்யணும், இதெல்லாம் குறித்து ஏற்கனவே முந்தைய பதிவுகள்லேயே வந்து நான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக வந்து பஞ்சமி திதி அன்று நீங்கள் 5 சுடர் விட்டு எரியற மாதிரி தீபம் வந்து ஏற்றுங்க. அது குத்து விளக்காக இருந்தாலும் சரி, மண் அகலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் குறைஞ்சது 5 சுடர் விட்டு எரியும் போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர பரிகாரத்துக்குன்னு ஒரு தீபம் வந்து ஏற்ற சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து நீங்கள் புதுசாக ஒரு தீபத்தையும் அதில் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா இப்போ 5 தனித்தனி அகல் விளக்கு பயன்படுத்திட்டு இருந்தீங்க அப்படிங்கும்போது அதில் ஒரு தீபத்தை எடுத்து வச்சு கூட இதில் பயன்படுத்திக்கலாம். சரி, இந்த பதிவில் தேங்காய் தீபம் ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து ஏற்றுங்க, அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன் இல்லையா? அதுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ தேங்காய் தீபம் ஏற்றணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு தட்டோ இல்லை வாழை இலையோ வந்து எடுத்துக்குவோம். அதை நல்லா கழுவி தொடச்சிருவோம். தட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை சுற்றிலையும் 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வந்து இடுவோம். அடுத்து அதில் ஒரு கைப்பிடி அரிசியோ இல்லை 2 கைப்பிடி அரிசியோ போடுவோம் இல்லையா, பச்சரிசி, அதையே வந்துட்டு நீங்கள் போடுங்க. அதுவும் இந்த முறை திங்கட்கிழமை வர்றது இந்த பச்சரிசியை பயன்படுத்துறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன்னா சந்திர பகவானுக்கு உகந்த தானியம்னு பார்க்கும்போது நெல், பச்சரிசி இதெல்லாம் சொல்லலாம். மேலும் மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள்லையும் முக்கியமான இடத்த பிடிக்கிறது இந்த பச்சரிசி அப்படின்னு சொல்லலாம். அதனால இதை நம்ம பயன்படுத்துறதே அற்புதமான பலனை நமக்கு கொடுக்க போகுது. இப்போ வந்து அதில் பரப்பி வச்சுக்கோங்க. பரப்பி வச்ச பிறகு இப்போ நான் சொல்கிற முறையில் நீங்கள் செய்யுங்க. என்ன அப்படின்னா, உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல் இருக்குது இல்லையா, அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கர், இதில் நீங்கள் ஒரே ஒரு ஸ்வஸ்திக் சின்னம் வந்து அந்த அரிசியில் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஸ்வஸ்திக் சின்னம் எந்த மாதிரி வரையணுங்கிறது குறித்து ஏற்கனவே நான் நிறைய பதிவுகளில் சொல்லிட்டேன். ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இதான் வந்து ஸ்வஸ்திக் சின்னம். இதை வந்து நீங்கள் அந்த அரிசியில் வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிடுங்க. வெளிப்புறம் வந்து நல்லா கழுவிட்டு சரிபாதியாக வந்து உடச்சிக்கோங்க. அந்த குடுமி பகுதியெல்லாம் வந்து நீக்கிடுங்க. இப்போ சுற்றிலும் அந்த தேங்காய்க்கு வந்து நல்லா மஞ்சளை குழப்பி நல்ல ஒரு மங்களகரமாக இருக்கிற மாதிரி வந்துட்டு நல்லா வந்து பூசி விட்டுருங்க. அதன் பிறகு கொஞ்சம் குங்குமத்தையும் தண்ணீரையும் கொஞ்சம் பேஸ்ட்டு மாதிரி கலந்து இப்போ இந்த தேங்காயினுடைய 2 முடியிலையும் இதே போல் ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம அரிசியிலையும் அதை வரைஞ்சிருக்கிறோம், தேங்காய் முடியிலையும் வந்து வரைஞ்சிருக்கிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பணவரவை ஏற்படுத்தி தரும். இதன் மூலமாக உங்களுடைய கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனை அப்படிங்கிறது காணாமல் போகும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஸ்வஸ்திக் சின்னம் வரைகிறதே பார்த்தீங்கன்னா 4 திசைகள்லேருந்தும் பணத்தை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சக்தி உடையது அப்படிங்கிறதுனால தான், அந்த காரணத்துக்காக தான் அதை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ நம்ம இதை 3 இடத்துல வந்து பயன்படுத்தியிருக்கோம். இப்போ கண்டிப்பாக அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ வரைஞ்சு முடிச்ச கையோடு இப்போ தேங்காய் வந்து அந்த அரிசி மேலே வச்சுக்கோங்க. தேங்காயின் மேற்புறத்தில் 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் போட்டு வந்து இட்டுக்கோங்க. தேங்காய் தீபத்தில் நீங்கள் வந்து ரெட்டை திரியாக ஒரு முக விளக்காக ஏற்றலாம். இல்லைன்னா ரெட்டை ரெட்டை திரியாக போட்டு 2 முக விளக்காக ஏற்றலாம். அதாவது இந்த தேங்காய் முடியில் 2 தீபமாகவும் அடுத்த தேங்காய் முடியில் 2 தீபமாகவும் இது மாதிரி 4 சுடர் விட்டு எரியற மாதிரி தீபம் வந்து நீங்கள் ஏற்றலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம்தான், எந்த மாதிரி வேணால் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, தேங்காயிலேயே வந்துட்டு 5 முகம் ஏற்றலாமான்ட்டு. தேங்காயில் அப்படி 5 முகமெல்லாம் ஏற்றக்கூடாது. ஒன்றா வந்து ஒரு முகமாக ஏற்றணும், இல்லைன்னா 2 முகமாக வந்துட்டு ஏற்றணும். அந்த மாதிரி தான் வந்து நீங்கள் பண்ணணும். இந்த மாதிரி அந்த தேங்காய் தீபத்துக்குள்ளே பயன்படுத்துகிற திரி கூட நீங்கள் வந்து சிவப்பு நிற திரியோ இல்லை மஞ்சள் நிற திரியோ பயன்படுத்துறது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அந்த 2 நேரத்தில் திரி கிடைக்கலன்னா கூட நீங்கள் மஞ்சளை வந்து தோய்த்து பஞ்சு திரியில் எடுத்திங்கன்னா அது மஞ்சள் நிறமாக மாறிடும். அதே போல் குங்குமத்தை தோய்த்து எடுத்திங்கன்னா சிவப்பு நிற திரியாக மாறிடும். அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். அடுத்து நெய் ஊற்றுவது, நல்லெண்ணெய் ஊற்றுவது இதெல்லாம் உங்களுடைய வசதியை பொறுத்து தான். நெய் தீபமாக இருக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நீங்கள் நெய்யும் நல்லெண்ணெயும் கலந்து கூட நீங்கள் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. வாராகி அம்மன் முன்னாடி இந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சிடுங்க. தேங்காய் தீபம் பார்த்தீங்கன்னா கிழக்கு முகம் பார்த்து எரியறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ இந்த நெய்யோ நல்லெண்ணையோ ஊற்றணும் இல்லையா, இதுக்குள்ளே இதில் 2 மிளகு அதில் 2 மிளகு போட்டு நீங்கள் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா நம்முடைய கடன் நோய் எல்லாமே தீர்வதற்காகத்தான் வழிபாடு செய்கிறோம். அப்போ கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடியதில் முதலிடத்தை பிடிக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மிளகு பரிகாரம் தான். இந்த மிளகு வச்சு நம்ம பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை வந்து தீரும். இப்படி குறிப்பிட்டு இந்த தேங்காய் தீபத்துக்குள்ளே இதை போட்டு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ தேங்காய் தீபம் ஏற்றும் பழக்கம் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 மிளகு சொன்னான் இல்லையா, இதில் 2 மிளகு அதில் 2 மிளகுன்ட்டு நீங்கள் இப்போ இந்த விளக்கு ஏற்றுறீங்க பாருங்க, 5 சுடர் விட்டு எரியக்கூடிய தீபம், அதுலேயே வந்துட்டு அந்த 4 மிளகையும் நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லைன்னா தனித்தனி அகல் விளக்கு ஏற்றுனீங்கன்னா ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொன்றுன்னு சொல்லிட்டு 4 விளக்குல 4 போடுங்க. இன்னொரு விளக்கு வந்து நீங்கள் வெறுமனே ஏற்றிக்கோங்க. ஏன் 4ங்கிற எண்ணிக்கை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ராகுவுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது 4. இப்போ நம்மளுக்கு நிறைய கடன் பிரச்சனை எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவாலையும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வரும். அதனால அவரை குளிர்விக்கும் விதமாக நம்ம வந்துட்டு இந்த மாதிரி மிளகை வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா ராகு காலத்தில் அந்த மிளகு தீபம் ஏற்றுவதும் சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதனால் அவருக்குரிய எண்ணிக்கையில் நம்ம இந்த மாதிரி மிளகை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ தேங்காய் தீபம் நாங்கள் ஏற்றுவதில்லை, நாங்கள் வந்து எந்த இடத்துல ஸ்வஸ்திக் சின்னம் வரைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நான் சொன்ன மாதிரியே ஒரு தட்டு எடுத்து அதில் பச்சரிசியை வந்து பரப்பி வச்சுக்கோங்க. அதில் ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சி வச்சுட்டு இப்போ நீங்கள் 5 முக அகல் விளக்கு வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை சின்ன சின்னதாக 5 அகல் விளக்கு வச்சுருந்தீங்கனாலும் சரி, அதுலேயே வந்துட்டு நீங்கள் வச்சு ஏற்றி வச்சிடலாம். அந்த மாதிரி வந்து பண்ணிடலாம். மொத்தத்தில் கண்டிப்பாக வந்து ஸ்வஸ்திக் சின்னம் மீது அந்த தீபம் எரியற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ தேங்காய் தீபம் ஏற்ற மாதிரி இருந்தால் அந்த தீபம் வந்து தானாகவே வந்து மலையேறட்டும், நீங்கள் வந்து அணைக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. அதன் பிறகு அதுக்குள்ளே வச்சிருக்கிற மிளகு இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் ஒரு கற்பூரத்தோடு சேர்த்து எரித்து வெளியில் கொண்டு போயிட்டு கொட்டிடுங்க. இல்லைன்னா அந்த மிளகை கால்படாத இடத்துல போட்டுருங்க. எந்த மாதிரி வேணாலும் பண்ணலாம். அது நம்மளை விட்டு போச்சு அப்படின்னாவே போதும். அதன் பிறகு அந்த தேங்காய் நீங்கள் சைவ சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா தேங்காய் துருவி தேங்காய் பால் எடுத்து அதை கூட நீங்கள் இன்னொரு நாள் நிவேதனமாக வைக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பச்சரிசியை பார்த்தீங்கன்னா நீங்கள் பசுமாட்டிற்கோ இல்லை பறவைகளுக்கோ தானமாக கொடுக்கலாம். இல்லைன்னா பொங்கல் செஞ்சு சாப்பிட்லாம். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம்தான். இந்த முறை வைகாசி தேய்பிறை பஞ்சமி அன்று இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து சுலபமாகவே மீண்டு வருவீங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.